யோ ஜடேஜா, உனக்கு ஓவர் குசும்பியா? csk ரசிகர்களை கியூட்டாக கலாய்த்த தளபதி ஜடேஜா, என்ன நடந்தது? ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சீசனில் கேகேஆர் அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. இதன் மூலம் csk அணி ஆறு புள்ளிகளுடன் பட்டியலில் நான்காவது இடத்தில் நீடிக்கிறது. இந்த போட்டியில் csk அணியின் தளபதி ஜடேஜா பந்துவீச்சில் பதினெட்டு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். மேலும் இரண்டு கேட்சுகளை பிடித்தார். இந்த போட்டியில் ஜடேஜா ரசிகர்களை கியூட்டாக கலாய்த்த சம்பவம் தற்போது அரங்கேறியது. கடந்த சீசனில் dhoni எப்போது பேட்டிங் செய்ய வருவார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் ஜடேஜா ஆட்டமிழக்கும் போதெல்லாம் csk ரசிகர்கள் உற்சாகமாக கத்தி கொண்டாடுவார்கள். சொந்த அணி வீரர் ஆட்டமிழக்கும் போது கத்தும் ஒரே ரசிகர்கள் csk அணிதான் என பலரும் கிண்டல் செய்ததுண்டு. பெரும்பாலும் ஜடேஜா ஆட்டம் இழக்கும் போதுதான் இப்படி அமையும். ஏனென்றால் dhoni களத்திற்கு வரப்போகிறார் என்பதை எதிர்பார்த்து ரசிகர்கள் இவ்வாறு கொண்டாடுவார்கள். ஆனால் இது ஜடேஜாவுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. இந்த வேதனையை அவர் வெளிப்படையாகவே கடந்த சீசனில் கூறிவிட்டார். இதனால் csk ரசிகர்கள் அவரிடம் மன்னிப்பு கேட்டனர். இந்த நிலையில் csk அணியின் வெற்றிக்கு மூன்று ரன்கள் தான் இருந்தது. அப்போது பேட்டிங் வரிசைப்படி ஜடேஜா தான் களத்திற்கு வர வேண்டும். ஆனால் dhoni முன்கூட்டியே தாம் வந்து பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்து விட்டார். ஆனால் இது ரசிகர்களுக்கு தெரியாது. மூன்று ரன்கள் தான் இருக்க போகிறது. இதனால் dhoni வருவாரா இல்லை பேட்டிங் வரிசைப்படி ஜடேஜா வருவாரா என ரசிகர்கள் காத்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ஜடேஜா பேட், ஹெல்மெட் அனைத்தையும் மாட்டிக்கொண்டு டிரெஸ்ஸிங் ரூமில் இருந்து வந்தார். இதனை பார்த்தவுடன் சரி, இன்றைய ஆட்டத்தில் dhoni வரமாட்டார் என முடிவெடுத்தனர். அப்போது திடீரென்று ஜடேஜா வந்த வேகத்தில் திரும்பி உள்ளே ஓடிவிட்டார். அதன் பிறகு dhoni களத்திற்கு வந்தார். அப்போதுதான் தெரிந்தது ஜடேஜா ரசிகர்களை ஏமாற்றும் விதமாக இவ்வாறு செய்திருக்கிறார். இதனை csk அணியில் உள்ள மற்ற வீரர்களும் நிர்வாகிகளும் கைத்தட்டி கொண்டாடினார்கள். ரசிகர்கள் ஜடேஜாவின் வருகையை பார்த்து ஒரு நிமிடம் ஷாக் ஆனார்கள். ஆனால் அவர் கிண்டல் செய்வதற்காகத்தான் இவ்வாறு செய்திருக்கிறார் என தெரிந்தவுடன் அதனை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டனர்.